நாம் இந்த வீடியோவில் அல்சர் நோயின் ஆரம்ப அறிகுறி பற்றி தெளிவாக பார்க்க போகின்றோம். வாருங்கள்.
முதலாவது அறிகுறி, வயிற்றின் மேல் பகுதியில் வலி. இந்த வலி வயிற்றில் உருவாகும் புண்களின் மீது அதிகப்படியான அமிலம் படுவதால் உண்டாகும் எரிச்சலால் ஏற்படுகிறது. பாக்டீரியா தொற்று, சரியான நேரத்தில் உணவு உண்ணாதது, காரமான உணவுகள், அதிக மன அழுத்தம் மற்றும் சில வலி நிவாரணி மருந்துகள் போன்றவை வயிற்றில் அமில சுரப்பை அதிகரித்து அல்சர் வலிக்கு முக்கிய காரணமாகும். இரண்டாவது அறிகுறி, நெஞ்செரிச்சல் மற்றும் அமில ரிஃப்ளெக்ஸ். அல்சரின் ஆரம்ப அறிகுறிகளில் நெஞ்செரிச்சல் மற்றும் அமில ரிஃப்ளெக்ஸ் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் வயிற்றில் அமில சுரப்பு அதிகமாகி அது உணவு குழாய்க்குள் மேலே தள்ளப்படுவதன். வயிற்றில் உள்ள புண்கள் இருக்கும்போது வயிற்றின் இயல்பான அமிலச் சமநிலை பாதிக்கப்படுகிறது. இதனால் அமிலம் மேல் நோக்கி வந்து உணவு குழாயில் எரிச்சலை உண்டாக்குகிறது. இது நெஞ்செரிச்சல் மற்றும் புளிப்பு ஏப்பம் வெளிப்படுகிறது. மூன்றாவது அறிகுறி, குமட்டல் மற்றும் வாந்தி. வயிற்றில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் அமிலச் சுரப்பின் ஏற்றத்தாழ்வு முக்கிய காரணம். வயிற்றில் புண்கள் உருவாகும் போது செரிமான மண்டலத்தின் இயக்கம் பாதிக்கப்படுகிறது. சில சமயங்களில் புண்கள் வீங்கி உணவு பாதை சுருங்குவதால் அல்லது அடைப்பு ஏற்படுவதால் உணவு கீழே செல்ல முடியாமல் தடைப்படும். இதனால் வயிற்றின் உணவு தேங்கி குமட்டல் மற்றும் வாந்தி ஏற்படுகிறது. இது உடல் தனக்கு ஒவ்வாதவற்றை வெளியேற்றும் ஒரு முயற்சியாகும். நான்காவது அறிகுறி, மலத்தில் ஏற்படும் மாற்றங்கள். மலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் சில சமயங்களில் முக்கியமான அறிகுறியாக இருக்கலாம். கடுமையான அல்சர் காரணமாக வயிற்றில் அல்லது சிறுகுடலில் இரத்த கசிவு ஏற்பட்டால் மலம் கருப்பு நிறமாக அல்லது தார் போன்ற பசத்தன்மையுடன் வெளியேறும். இது செரிக்கப்பட்ட இரத்தம் இருப்பதற்கான அறிகுறி. சில சமயங்களில் தீவிர இரத்தப்போக்கு ஏற்பட்டால் மலம் பிரகாசமான சிவப்பு நிறத்திலும் வெளியேறலாம். இந்த மாற்றங்கள் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது அவசியத்தை குறிக்கிறது. ஐந்தாவது அறிகுறி, பசியின்மை மற்றும் எடை இழப்பு. இரைப்பையில் ஏற்படும் புண்கள் பொதுவாக அமிலத்தன்மை மற்றும் வலியை ஏற்படுத்தும். இந்த வலி குறிப்பாக சாப்பிட்ட பிறகு அதிகரிப்பதால் உணவு உட்கொள்ளும் விருப்பத்தை குறைக்கிறது. மேலும் அல்சரால் ஏற்படும் குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் பசியின்மை மேலும் தூண்டுகின்றன. உடலில் ஊட்டச்சத்து உறிஞ்சுவதால் பாடி பாதிக்கப்படுவதாலும் தொடர்ச்சியான அசௌகரியத்தாலும் உணவு உட்கொள்ளல் குறைய அது எடை இழப்புக்கு வழிவகுக்கிறது.
ஆறாவது அறிகுறி வீக்கம் மற்றும் ஏப்பம். அல்சரால் ஏற்படும் அலர்ஜி இரைப்பை சுவரின் இயல்பான சுருங்கி விரியும் தன்மையை பாதிக்கலாம். இதனால் உணவு செரிமானம் மெதுவாக நடைபெற்று உணவு இரைப்பையில் நீண்ட நேரம் தங்குவதால் வாயு செரிமானம் அதிகரித்து வீக்கத்தை உண்டாக்கிறது. இந்த வாயுக்கள் வெளியேறும் போது ஏப்பமாக வெளிப்படுகின்றன.
அல்சர் என்பது சரியான நேரத்தில் கண்டறிந்து சிகிச்சை பெற்றால் எளிதில் குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய். எனவே அறிகுறிகளை அலட்சியப்படுத்தாமல் உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். நன்றி.